அன்பு நேயர்களே வணக்கம். வருகின்ற வெள்ளிக்கிழமை வைகாசி மாதம் தேய்பிறை ஏகாதசி. ஏகாதசியை பற்றி நம்ம நிறைய செய்திகளை சொல்கிறோம். ஏகாதசி விரதத்தை பற்றி உங்களுக்கு நல்லாவே தெரியும். இந்த ஏகாதசி விரதத்தில் பார்த்தீங்கன்னா சில பேர் வியாழக்கிழமைம்பாங்க. வியாழக்கிழமை ஏகாதசி இருக்குது, ஆனால் வெள்ளிக்கிழமை ஏகாதசியோட துவாதசியும் சேருது. ஹரிவாசரம் என்னட்டு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் இருக்குது. இந்த ஹரிவாசரத்தில் துவாதசி பாரணம் பண்ணக்கூடாது என்பதற்காகத்தான் நம்ம ஏகாதசியும் துவாதசியும் கலந்த நிலையிலே நம்ம ஏகாதசி விரதத்தை வைணவ சம்பிரதாயத்திலே அனுஷ்டிக்கிறார்கள். காரணம், அடுத்த நாள் சூரியோதயம் அன்றைக்கு நம்ம துவாதசி பாரணை பண்ணணும். அந்த துவாதசி பாரணையில் ஹரிவாசரம் வந்துடக்கூடாது. ஏகாதசி விரதம் எவ்வளவு சிறந்ததோ அதே மாதிரி அதனுடைய பூர்த்தியாகிய துவாதசி பாரணை என்பது ரொம்ப முக்கியம். அதுவும் இந்த ஏகாதசி விரதம் இருக்குது இல்லையா, ரொம்ப சிறப்பானது. பொதுவாகவே ஒரு குதிரை தானத்தை விட யானை தானம் செய்வது உயர்ந்தது. அந்த யானையை தானம் செய்வதை விட பூமியை தானம் செய்வது உயர்ந்தது. அந்த பூமியை தானம் செய்வதை விட எள் தானம் உயர்ந்தது. ரொம்ப நுட்பமாக கவனிக்கணும். எள்ளுங்கிறது விலை கம்மி. நம்ம தர்ப்பணம் பண்ணும்போதும் பார்த்தீங்கன்னா மகாவிஷ்ணுவனுடைய உடம்பிலிருந்து வெளிவந்த எள் என்பது அந்த முன்னோர்களுக்கு திருப்தியை தரக்கூடியது, அவர்களுடைய உணவாக மாறக்கூடியதுன்னு சொல்கிறோம் இல்லையா. அதனால் இந்த எள் தானம், ஒரு பசுமாட்டை கூட எள்ளா நினச்சி நம்ம தானம் பண்ணிட்டோம்னா ஒரு பசுமாட்டை செஞ்ச தானம் நமக்கு கிடைத்துவிடும். எளியவர்கள் இதை செய்ய வேண்டும் என்பதற்காகத்தான் இப்படியெல்லாம் வைத்தார்கள். அதனால் பூமி தானத்தை விட எள் தானம் உயர்ந்தது, அதை விட பொன் தானம் உயர்ந்தது, சொர்ண தானம் உயர்ந்தது. அதை விட பசிக்கு ஒரு வாய், கோடி கோடியாக கொடுத்தாலும் சாவரவனுக்கு ஒரு வாய் சோறு போட்டோம்னா போன உயிர் திரும்பி வந்துடும். உயிர் போகும்போது உனக்கு ஐம்பது பவுன் கொடுக்குறேன்னா அந்த ஐம்பது பவுன் அவனால் சாப்பிட முடியாது இல்லையா. ஆகையினால தான் பவுனை விட இந்த அன்னதானம் ரொம்ப உயர்ந்தது என்று சொன்னார்கள். அப்படிப்பட்ட அன்னதானத்தினாலே நம்முடைய தேவர்கள் முனிவர்கள் எல்லாருமே மகிழ்ச்சி அடைகிறார்களாம். அப்போ பித்ருக்கள், தேவர்கள், மனிதர்கள் இப்படி எல்லாருக்கும் திருப்தி தருவது அன்னதானம். அந்த அன்னதானத்திற்கு சமமான ஒரு தானம் இருக்கா உலகத்தில், அல்லது அதை விட மேலான ஒரு தானம் இருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா ஒரே ஒரு தானம் இருக்கு. ஆனால் இப்போ அதெல்லாம் யாரும் நினச்சி பார்க்கறது கிடையாது. அந்த தானம்தான் ஒரு கன்னியை ஒரு தகுந்த ஒரு பையனுக்கு நிச்சயம் செய்து கல்யாணம் செய்து கொடுப்பது. இதற்கு கன்னியாதானம்னுட்டு பேர். பெண்ணை பெற்றவன் ஒரு நல்ல வரனை பார்த்து சரியான நேரத்திலே தன்னுடைய பெண்ணை வாழ வைப்பதற்காக அவன் திருமணம் செய்து கொடுக்கிறான் என்று சொன்னால் அவன் சகல சம்பத்தையும் பெறுகிறான். அவன் முன் ஏழு தலைமுறை பின் ஏழு தலைமுறை அவனுடைய தலைமுறையும் சேர்த்து ஈரேழு பதினான்கு தலைமுறையும் அவனுக்கு உஜ்ஜீவனம் கிடைக்கிறது என்று சாஸ்திரத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படி கன்னியாதானம் உயர்ந்ததாக சொல்லப்படுகிறது. அப்படி காரணம், சந்ததி விருத்திக்கு கன்னியாதானம் தானே முக்கியம். அதனால் அது சிறப்பாக அது சொல்லப்படுகின்றார்கள். அந்த கன்னியாதானத்தை விட கோதானம் உயர்ந்தது, அதை விட வித்யாதானம் உயர்ந்தது. ஆ வித் அன்ன சத்திரம் ஆயிரம் வைத்தலும் ஆங்கோர் ஏழைக்கு எழுத்தறிவித்தல்னு சொன்னாங்க இல்லையா? அப்போ இத்தனை தானத்துக்கும் சமமான ஒரு தானம், ஒரு விரதம், ஒரு பலன் தரக்கூடிய ஒரு விஷயம் இருக்கான்னு சொன்னா அதுதான் வைகாசி மாதத்திலே தேய்பிறையிலே வரும் வெள்ளிக்கிழமை வரக்கூடிய ஏகாதசி விரதம். எப்பேற்பட்ட விரதம் பாருங்க. இது ரேவதி நட்சத்திரத்திலே வர்றதாலே ஞானபிரானுடைய பாசுரத்தை பாட வேண்டும். ஆண்டாள் திருவரங்க பெருமாள் தான். ஏன்னா திருவரங்க பெருமானுக்கும் ரேவதி நட்சத்திரம்ங்கிறதால திருவரங்க பெருமானும் ஞானபிரானும் ரெண்டும் இணைந்த மாதிரியான ஒரு பாசுரத்தை இன்னைக்கு பார்ப்போம். பூமாதேவியை காப்பாற்றுவதற்காக வராக நயினார் என்று வராக அவதாரத்தை எடுத்தார். இந்த வராகம் என்ற பன்றி இல்லையா, அதை பார்த்தாலே நம்ம எல்லாரும் வந்து என்ன பண்ணுவோம், கொஞ்சம் தூரத்தில் வந்துடுவோம். ஆனால் இந்த லோகத்தை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காகவே நீரிலும் நிலத்திலும் சாக்கடையிலும் எதிலும் உழல்கின்ற ஒன்று பன்றியாக அவதாரம் எடுத்தான். இதை ரொம்ப அழகா ஆண்டாள் பாடுகின்றாள். பாசி தூர்த்து கிடந்த பார்மகட்கு பண்டொரு நாள். பாசி தூர்த்து கிடந்தாளாம். பூமாதேவியை கொண்டு போய் கடல்ல வச்சுட்டான். ஒரு பொருள் நீரிலே வைத்தால் ரொம்ப நேரம் அந்த நீரிலே இருந்தால் அதிலே பாசி படர்ந்துடும் இல்லையா? அந்த மாதிரி பூமாதேவி பாசி தூர்த்து கிடந்தாளாம். பார்மகட்கு அந்த பூமாதேவிக்கு பண்டொரு நாள் முன் ஒரு காலத்திலே மாசுடம்பில் நீர்வாரா மானமிலா பன்றியா. மாசுடம்பில் நீர் நீர் ஒழுக ஒழுக அந்த பன்றி வடிவம் எடுத்து உள்ளே போய் அந்த பூமி தேவியை காப்பாற்றி கையில் எடுத்து இனி கவலைப்படாதே என்று சொன்னானாம். மானமிலா பன்றியாம் என்றால் அந்த வராகருக்கு உபமானம் யாரையாவது சொல்ல முடியுமா? யாரையாவது உபமானமா சொல்ல முடியா? ஒப்பாரும் மிக்காரும் இலையாய மாமாயா என்று சொல்ற மாதிரி உபமானம் இல்லை. அதனால மானமிலா பன்றியாம். அந்த நல்ல செயலையே ஒருவன் நல்ல செயல் செய்து விட்டாலே அவன் அழுக்கானவனாக இருந்தாலும் கூட அவனுடைய உடம்பிலே ஒரு ஒளி இருக்குமா. இந்த லோகத்துக்கு நம்ம இப்படிப்பட்ட ஒரு உபகாரம் செய்திருக்கிறோம், பூமாதேவியை காப்பாற்றி இருக்கிறோம் என்று சொன்னவுடனே அவருடைய உடம்பிலே ஒரு ஒளி வெள்ளம் பாய்ந்ததா. தேசுடைய தேவர் திருவரங்கச் செல்வனார் பேசி இருப்பனகள் பேர்க்கவும் பேராவே. வராக பெருமாள் சொன்னதை நம்மால மாற்ற முடியுமா? வராக பெருமாள் என்ன சொன்னாரு? நீ நல்லா இருக்கும்போது என்ன நினை, உன்னால நினைக்க முடியாத போது ஒன்ன நான் நினைக்கிறேன். ஒரே வார்த்தை. நீ நல்லா இருக்கும்போது என்னுடைய கோயிலுக்கு வந்து ஒரு விளக்கு போட்டு ஒரு துளசி மாலையை சாற்றி என்ன நினை, இப்படியே இருந்துடாது உங்கால நாடி நரம்பெல்லாம் தளர்ந்து போய் இல்லையா, ஒரு கட்டையைப் போலவும் கல்லை போலவும் கோமா ஸ்டேஜில் இருக்கக்கூடிய ஒரு நிலைமை வரும். இப்படி வந்துட்டா நம்மாலே பகவானுடைய பெருமையை சொல்ல முடியாதுன்னு நினைக்காத. அந்த திருநாமத்தை மத்பக்தம் நயாமி பரமாம் கதிமின்னுட்டு நான் சொல்ற, நீ கவலைப்படாதேன்னு சொன்ன அந்த வராக பெருமாளுடைய பேச்சு பேர்க்க முடியுமா? பேசியிருப்பனகள் பேர்க்கவும் பேராவே. என்ன பாட்டு பாடணும்? பாசி தூர்த்து கிடந்த பார்மகட்கு பண்டொரு நாள் மாசுடம்பில் நீர்வாரா மானமிலா பன்றியாம் தேசுடைய தேவர் திருவரங்கச் செல்வனார் பேசியிருப்பனகள் பேர்க்கவும் பேராவே. ஏகாதசி அன்னைக்கு நீங்கள் காலையிலும் மாலையிலும் விளக்கேற்றி வச்சு பகவானை நினச்சி இந்த ஆண்டாளுடைய இந்த பாசுரத்தை சொல்லுங்க, அமோகமாக இருக்கலாம். அன்பு நேயர்களே வணக்கம். நம்ம பல பதிவுகள், ரொம்ப அற்புதமான பதிவுகள் நிச்சயமாக நீங்கள் வந்து பார்க்கலாம். வேறு எதுலேயுமே கிடைக்காத பல தகவல்கள் ரொம்ப ஆராய்ச்சி செய்து பல சாஸ்திரங்களை எல்லாம் ரெஃபர் பண்ணி இந்த விஷயங்களை எல்லாம் நாங்கள் கொடுக்குறோம். அதே மாதிரி பார்த்துட்டு இந்த பெல் ஐக்கான் இருக்குது இல்லையா, அதை அழுத்தி நம்முடைய சேனலை வந்து அவசியம் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணணும். நல்ல விஷயங்களை நம்ம நாலு பேர்கிட்ட பகிர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு பலம் அதில் இருக்குது. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா தொடர்ந்து பல நல்ல செய்திகள், உங்களுடைய ஆத்ம பலத்தை, உங்களுக்கு தன்னம்பிக்கையை, உங்களுக்கு நல்ல விஷயங்களை, நூறு புஸ்தகங்களை படிக்க வேண்டிய விஷயங்களை எல்லாம் சொல்லக்கூடிய அற்புதமான விஷயங்களெல்லாம் இதில் அடங்கி இருப்பதாலே அவசியம் நீங்கள் பார்த்து மற்றவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.